தேசத்தின் விடுதலைக்கு போராடிய கப்பலோட்டியத்தை செக்கெழுத்த செம்மல் வழக்கறிஞர் வாவு சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நூற்றி ஐம்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாவட்டத்தில் உள்ள வவுசி பூங்காவில் வஉ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் திருவுருவச் சிலைக்கு கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த வெள்ளாளர் வேளாளர் பெரிய வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மற்றும் கோவை மாவட்ட அனைத்து வெள்ளாளர் சங்கங்கள் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்

எத்தனை நாள் ஐயா செக்களித்தாங்க என்ற பட்டயத்தோட அந்த பட்டயமும் இங்க மக்களின் பொதுப்பறைக்கு வைக்க வேண்டும் அதே போல இந்த திருவுருவ சிலைக்கு முன்பு இருக்கக்கூடிய இந்த சாலையில் தான் ஐயா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு இந்த சுதந்திரத்துக்காக வீதிகள் நடமானிய வீதி அதனால் இந்த பாலத்திற்கு வவுசி ஐயாவின் பெயரை வைத்து இந்த பொன்னான அறிவிப்பை தமிழக முதல்வர் பண்புகன் மு க ஸ்டாலின் அறிவிக்க வேண்டும் அதே போல இந்த கொங்கு மண்ணில் சுதந்திரத்துக்காக போராடிய மாவீரன் தீரன் சின்னமனை கவுண்டர் திருவுருவ முழு திருவுருவ சிலையும் நிறுவ வேண்டும் என்று கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த கூட்டமைப்பு சார்பாக தமிழக முதல்வருக்கு நாங்கள் அன்பு வேண்டுகோளாக வைக்கிறோம்